அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். ஜோதிடம் சுவாரஸ்யம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். போர் போடுறது அல்லது கிணறு வெட்டுறது எந்த நாள்ல செஞ்சா நமக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோங்க. சந்திரன் அப்படிங்கிறதுங்க ஒரு நீர் கிரகம்ங்க. அந்த சந்திரன் வந்துங்க ஒரு ராசியில 2.25 நாள் பயணம் செய்வாருங்க. மொத்தம் 12 ராசியும் அவர் கடந்து வர்றதுக்கு 30 நாள் ஆகுங்க. அது நமக்கு தெரியுங்க. 15 நாள் பார்த்தீங்கன்னா வளர்பிறை சந்திரன், அதுக்கப்புறம் 15 நாள் தேய்பிறை சந்திரன். இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே மிக விரைவாக சுத்தக்கூடிய கிரகம்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தானுங்க. அந்த சந்திரனுக்குரிய நாட்கள்ல தான் வந்துங்க போர் போடுறது, கிணறு வெட்டுறதை ஆரம்பிக்கணுங்க. அப்பதாங்க நமக்கு தடையில்லாத நீர் கிடைக்குங்க. 12 ராசியிலையும் பார்த்தீங்கன்னா நீர் ராசிகள் அப்படிங்கிறதுங்க கடகம், விருச்சிகம், மீனம். இந்த 3 ராசிகளும் பார்த்தீங்கன்னா நீர் ராசிகள்னு சொல்லுவாங்க. இந்த கோச்சார சந்திரன் வந்துங்க இந்த நீர் ராசிகளின் மேல பயணம் செய்யக்கூடிய காலத்துல, அதாவதுங்க கோச்சார சந்திரன் கடகத்தின் மேலேயோ அல்லது விருச்சிக ராசியின் மேலேயோ அல்லது மீன ராசியின் மேலேயோ பயணம் செய்யக்கூடிய நாட்கள்ல கிணறு வெட்டலாங்க, போர் போடலாமுங்க. அதே மாதிரிங்க கடக ராசியில் உள்ள நட்சத்திரமான புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல நாம கிணறு வெட்டுறது, போர் போடுற வேலையை ஆரம்பிக்கலாமுங்க. விருச்சிக ராசிக்குரிய விசாகம், அனுசம், கேட்டை இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாள்லையும் நம்ம வந்து போர் போடலாமுங்க. மீன ராசிக்குரிய நட்சத்திரங்களான பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள் என்னைக்கு வருதோ அந்த நாள்ல நம்ம போர் போடலாமுங்க. அதே மாதிரிங்க நான் ஏற்கனவே சொன்ன நீர் ராசியான சந்திரனுடைய நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்லையும் நம்ம போர் போடலாமுங்க. அடுத்தது வந்துங்க கீழ்நோக்கு நட்சத்திரங்கள் அப்படின்னு சில நட்சத்திரங்கள் இருக்குதுங்க. அது என்னன்னாங்க கார்த்திகை, பரணி, ஆயில்யம், மகம், பூரம், விசாகம், மூலம், பூராடம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள்லாம் வந்துங்க கீழ்நோக்கு நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களை வந்துங்க கீழ்நோக்கு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பூமிக்கு கீழே நம்ம செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறதுனாலங்க இந்த கீழ்நோக்கு நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய நாள்ல நம்ம போர் போடலாங்க, கிணறு வெட்டலாங்க.
அதாவதுங்க, தண்ணீருக்காக போர் போடுறது, கிணறு வெட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் நம்ம செலவு பண்ணி பண்ண போகிறோங்க. அதனால நல்ல நாள் பார்த்து இதை நம்ம ஆரம்பிச்சோம்னாங்க தடை இல்லாமல் நீர் நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. போர் போடுறதுக்கு முதல் நாள் வந்துங்க உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துருங்க. போர் போடுறப்ப சந்திர பகவானை மனதார வேண்டிட்டு இதை ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு தடையில்லாத தண்ணி கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் புதியதொரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.